சொல்லுங்க.
இல்ல எனக்கு நிறைய தாட் இருக்கு, Negative Thoughts நிறைய வருது. நீங்க வந்து அந்த வந்து கோகோன்னு இது சொல்லிட்டு இருந்தா கூட வந்துட்டு தான் இருக்கு.
ம்
அதுதான் ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதான் நிறைய நெகட்டிவ் தாட்ஸ்னா ரொம்ப சம்மந்தம் இல்லாம நிறைய வந்து ரொம்ப ஒரு மோசமான நெகட்டிவ் தாட்ஸ் தான் வந்துகிட்டு இருக்கு.
ம்
அதனால அதனால மன சந்தோஷமே இல்லாம இருக்கு. அதான் பாக்குறேன். நானும் முயற்சி எடுத்துட்டு தான் இருக்கேன், இருந்தாலும் போக மாட்டேங்குது சுவாமிஜி.
இல்ல, அது போகணும்னு நினைச்சா தப்பு ஆயிரும். அது நீங்க போகணும்னே நினைக்க கூடாது.
சரி சார், சரி சார்,
உங்களுக்கு வரக்கூடியதான் வந்திருக்குன்னு எடுத்து நீங்க இப்போ கனவு வந்து நீங்க போகணும்னு நினைச்சா கனவு போகுமா?
அது கரெக்ட். ஆமா ஆமா.
அதே இது கனவு மாதிரி தானே. கனவுல வந்து ஒன்னும் ஒரு பிரச்சனையே கிடையாது. கனவு எத்தனையோ கனவுகள் இருக்கு. இப்ப உங்களுக்கு தாட்டு வர்றதுக்கு போல தாட்டே வராம இருந்துன்னு வச்சுக்கிடுங்க, அது இன்னும் கொஞ்சம் பிரச்சனையா இருக்கும்.
ம் ஆமா.
அதனால தாட்டு வராம இருக்கிறத விட தாட்டு வர்றதுதான் நல்லது.
அது இறைவன் மேலலாம் தப்பான மாதிரி, ஏன்னா இவர்னா பெரிய இவரா அப்படி அந்த மாதிரி நான் மோசமா அது வந்து ஏன்னா முக்கியமா வந்து அது கில்ட்டியா நான் ஃபீல் பண்றேன்.
ம்
எனக்கு குற்ற உணர்வா நான் பாக்குறதுனால.
இல்ல, நீங்க வந்து தாட் வந்து தாட்டுனாலே உங்களை மீறி வர்றதுதான். நீங்களா விருப்பப்பட்டு நினைக்கல பாத்தீங்களா?
ஆமா,
உங்க உங்களை மீறி என்ன வேணாலும் வந்துட்டு போட்டோம்.
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
நீங்களா அது மேல ஏறி சவாரி பண்ணிக்கிட்டு போக வேண்டாம்.
ஆ
இப்போ ஒரு இறைவன் மேல ஒரு மோசமான எண்ணம் வந்ததுன்னு சொன்னா வந்துட்டு போட்டோம்.
சரி சார். ஆ சரி.
நீங்க அந்த வந்த எண்ணத்து மேல ஏறி உட்கார்ந்து ஆமா அவரு மோசமானவர் தான் நீட்டு சொல்லி நீங்க அது மேல ஏறி சவாரி பண்ண வேண்டாம்.
ம் சரி சார்.
அப்படி பண்ணா ஆஹ்
அதாவது எப்படி சொல்றீங்க? இல்ல அப்ப இறைவன் மோசம்ன்ற மாதிரி ஏதாவது வருதுன்னு வச்சுக்கோங்க, அப்ப எப்படி நான் திங்க் பண்ணணும் கொஞ்சம் சொல்லுங்க.
இல்ல, அது உங்களை அது அதுவா தானே வருது.
ஆ
ஆஹ் இப்படியும் கூட வருதான்னுட்டு ஆச்சரியப்பட்டுக்கிட்டு போயிருங்க, அவ்வளவுதான்.
இல்ல அதனால நம்ம குற்ற உணர்வு இருக்க வேண்டாம். அது வந்து ஒரு தாட்டு தான்.
ஆமா, குற்ற உணர்வு நீங்க அதை வந்து நீங்க நீங்களா நினைச்சதாக எடுத்துக்கிட்டாதான் குற்ற உணர்வு.
ஆமா ஆமா ஆமா,
நீங்களா நினைச்சீங்கன்னா குற்ற உணர்வு வரும். அந்த குற்ற உணர்வு வந்தாலுமே கூட அதுக்கு நீங்க முன்னாடியே எந்த இதுவுமே நீங்களா நினைக்கல பாத்தீங்களா? இப்ப நீங்களா திட்டம் போட்டு நீங்க நினைக்கல, உங்களை அறியாம வருது.
கரெக்ட் கரெக்ட். ஆமா. ம்
அந்த அது வந்துட்டு போட்டோம், அவ்வளவுதான். அது
அதனால நம்ம வந்து நம்ம நினைக்கிறோம் நிறைய பேர் நலமா, நிறைய பேருக்கு இது மாதிரி வந்துட்டா இருக்கு, நம்ம மாத்திரம் இல்லைங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கிட்டாலும் தப்பு கிடையாது.
ஆமா, அதாவது மொத்தத்துல அது வந்து ஏதோ வந்திருக்கு வந்திருக்கு வந்ததுக்கு நீங்க எதையுமே எது வந்தாலுமே அது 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 அதுக்கு ஓகே கொடுத்துருங்க.
ம்
எதையுமே நீங்க நிராகரிக்காதுங்க.
ஆ
வரக்கூடாதுன்னு சொல்லி நிராகரிக்க வேண்டாம், எல்லாத்துக்கும் ஓகே கொடுத்துருங்க.
சரி சார். அப்படி சொல்லி அப்படி கொடுத்துட்டு தான் இருக்கேன், இருந்தாலுமே வந்துட்டு தான் இருக்கு அது.
இல்ல வரட்டும் வரட்டும், எவ்வளவு வேணாலும் வரட்டும். அது இருந்து போகாம உங்க கூட இருக்கணும்னா கூட இருந்துட்டு போட்டுன்னு விட்டுருங்க.
சரி சார்.
நீங்க அது குற்றமே கண்டுபிடிக்க வேண்டாம், அவ்வளவுதான்.
இது வேற ஏதோ நம்ம பண்ணல, வேற ஏதோ ஏதோ ஒரு இது பண்ணிட்டு இருக்குங்கிற மாதிரி நினைச்சிருக்கோம்.
இல்ல, இறைவனே பண்றாருன்னே நினைச்சுக்கிடுங்க. எல்லாமே இறைவனுடைய செயலாவே நடந்துகிட்டு இருக்கு, நாம கையில இல்ல, அதுவா நடக்குன்னு கூட எடுத்துக்கிடுங்க.
ஆ ஆ ம். அதுல யாரா இறைவனை பத்தி சொன்னாலும் எனக்கு பெரிய இது ஒரு மாதிரி ஏதாவது ஒரு இது கொண்டு அது எனக்கு ஒரு உள்ளுக்குள்ள ஒரு நெகட்டிவ் ஃபீலிங்ஸ் வருது.
ம்
அதுவும் நான் அது எனக்கு பிடிக்கல, இருந்தாலும் அது வருது. அது
ம் சரி, அதான் எது இருந்தாலுமே நீங்க வர்றதுனால குற்றம் கண்டுபிடிக்காதீங்க.
ம்
உங்களுக்கு செயலுக்கு தேவையில்லாம எது வந்தாலும் சரி, நீங்க செயல்படுறதுக்கு ஏதாவது தேவை இருந்ததுன்னா அதுல இருந்து எடுத்துக்கிடுங்க.
ம்.
செயல்படுறதுக்கு தேவையில்லாம எது வந்தாலுமே
ஆனா அந்த குற்ற உணர்வு இருக்கிறது கொஞ்சம் கொஞ்சமா தான் சரியாகுமோ?
இல்ல, குற்ற உணர்வு இருந்துட்டு போட்டுன்னு விட்டுருங்க. குற்ற உணர்வு கூட குற்றம் கண்டுபிடிக்காதுங்க. குற்ற உணர்வு இருந்தாலும் கூட இருந்துட்டு போட்டுன்னு விட்டுருங்க. இப்ப குற்ற உணர்வு வர்றோட நோக்கமே என்னன்னு சொன்னா ஒரு செயலை திருத்திக்கிறது தான்.
ம்.
இப்ப உதாரணமா ஒருத்தரை நீங்க திட்டிடுறீங்க, அடடா திட்டாமே சொல்லி நினைச்சான்னு சொன்னா நீங்க அவருக்கு அவருக்கு கொஞ்சம் ஆறுதல் சொல்லணும், அல்லது அடுத்தவருடைய அடுத்தவருக்கு ஒரு டேமேஜ் கிரியேட் பண்ணிடுறீங்க.
ஆமா ஆமா.
அப்ப அந்த டேமேஜ் ரெக்டிஃபை பண்ணணும்னு சொன்னா உங்களுக்கு குற்ற உணர்வு வரவுடைய நோக்கமே அந்த டேமேஜ் அவருக்கு ரெக்டிஃபை பண்ணி கொடுக்கறக்காக தான் வருது.
ஆ
அப்ப அவருக்கு செயலை தூண்டுறதுக்கு தான் வருது ஒழிய சும்மா இதுக்கு குற்ற உணர்வாவே இருக்கிறக்காக வரல.
ஆ. இல்ல, இந்த மாதிரி குற்ற உணர்வு வர்றதுனால நம்ம என் மேலே என்னடா நாம நம்ம இவ்வளவு மோசமானவனா இருக்கோமே அப்படிங்கிற மாதிரி ஒரு
ம் ம் இல்ல, அப்படி எல்லாம் நினைக்க வேண்டாம். அது வந்து எல்லாருக்கும் கனவு வந்து நீங்க என்ன இல்லாமோ கனவு வரும். அந்த கனவுக்கு தகுந்த மாதிரி நீங்க உங்களை உங்க உங்களை குற்றம் சாட்ட முடியுமா?
ம்.
ஒரு மோசமான ஒரு காரியம் பண்ணதாக ஒரு கனவு வந்துங்கன்னா நீங்க மோசமான சொல்லி உங்களை எடுத்துக்க முடியுமா?
சரி சார், அது முடியாது.
அந்த மாதிரிதான் இதெல்லாம். அதே மாதிரி நம்ம தாட்டு என்ன வந்தாலுமே அப்ப ஏதோ ஒரு கனவு ஓடிட்டு இருக்கலதான்னு எடுத்துக்கிடுங்க.
ம். சரி சார், அதான் உங்ககிட்ட சொல்லணும்னு பார்த்தேன் சுவாமிஜி.
சரி, ஓகே.
ஓகே சுவாமிஜி, அப்புறமா ஏதாவது வேணா உங்ககிட்ட கேட்டுட்டு வரேன் Swami.
ஆ போன் பண்ணுங்க பண்ணுங்க.
Okay okay, thank you, thanks Swami. Okay, bye.